மக்களுக்கு இன்னல் தருதான், சூரியன்னா இன்னல் தான். எனவே இலைகளின் இலைகள் தலைகளோடு பிறந்த கனிகளை குளிர்ச்சியாக மக்களுக்கு தருவதற்காக இந்த தண்ணீர் பந்தல். அண்ணன் edapadiyar அவர்கள் அவருடைய அறிவிப்பின்படி ஏழை எளியவர்கள், வழிப்போக்கர்கள், வழக்காடிகள் இங்கே வருகிற போது அவர்களுக்கு தாகத்தை தீர்க்கிற வகையில் மக்களுக்கு உதவி செய்வது தான் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய அடிப்படை நோக்கம். அவை அங்கே வருகிறவர்கள், இந்த வழியாக செல்கிற பயணிகள், இந்த நீதிமன்றத்திற்கு வருகிற வழக்காளிகள் ஆகியோர்களுக்கு குடிநீர் தாகத்தை தீர்ப்பதற்கு குடிநீரை வழங்க நீர்மோர் பந்தலை ஒன்றை திறந்திருக்கிறோம். இது அதிமுக எப்போவுமே மக்களுக்காக பணி செய்கிற இயக்கம் என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக இந்த அம்பத்தூர் நீதிமன்ற வாசலிலே மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறோம்.
சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. நேற்று கூட ஒரு திமுக பிரமுகர் வெட்டி கொலை பண்ணிருக்காங்க.
அதாவது முந்தையெல்லாம் வந்து பேப்பரில் பார்த்தோன்னே தங்கம் விலை நிலவரம், இன்றைக்கி வானிலை நிலவரம்னு பார்ப்போம்ல, அது மாதிரி இன்றைக்கு கஞ்சா நிலவரம், கொலை நிலவரம், வழிப்பறி நிலவரம்னு பார்க்குற மாதிரி தினத்தந்தி தினத்தந்தி பேப்பரில் அன்றாட அன்றாட தினசரி பேப்பர்களில் கொலை, வழிப்பறி, குத்து வெட்டு, கஞ்சா செய்திகள் நிரம்பி வழிகிறது. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன பதில்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆய்வாளர் வீட்டிலே கொள்ளை நடந்திருக்கு. இதுவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி தமிழ்நாடுடைய சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில் இருக்குது? ஆய்வாளர் வீட்டுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்புறம் இப்போ எப்படி அரசாங்கம் தான் நம்மளை பாதுகாக்கும் என்பதை மக்களுடைய இது வந்து மக்களுடைய துரதிர்ஷ்டம். இந்த ஆட்சி என்பது மக்களுடைய துரதிர்ஷ்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். காவல்துறை செயல்பாடு கட்டுக்குள், இப்போ காவல்துறை சுதந்திரமாக செயல்படலை, குற்றவாளிகள் திறந்து விடப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு அரசியல் நெருக்கடி இருக்குது. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினருடைய அத்துமீறல், ஆளுங்கட்சியினுடைய துணை இல்லாமல் இவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணம் ஆளுங்கட்சியினுடைய அளவுக்கு அதிகமான தலையீடு தான். அதை நான் சொல்லலை, ஆளுங்கட்சி வந்து அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களே சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளவு மோசமான இதற்கு பின்பும் டெல்லியில் போய் ஒரு பத்திரிகையாளர் அரெஸ்ட் பண்ணுறதுல காமிக்கிற தீவிரத்தை மற்ற விஷயங்களிலையும் நீ காவல்துறை காட்டியிருக்குமானால் tamilnadu சுபீட்சமாக இருந்திருக்கும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஒரு காவல்துறை ஆய்வாளர் வீட்டிலேயே கொள்ளை நடக்கிற அளவுக்கு சட்ட ஒழுங்கினுடைய லட்சணம் தமிழ்நாட்டில் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.